ஆதவ் அர்ஜுனா பேசுறதெல்லாம் ஒருமையில பேசுறாரு, பத்திரிகையாளர் ஒருத்தர் பேசுறாரு, முதலமைச்சரை பேசுறாரு.
ம் ம் ம்
முதலமைச்சர் தியாகம் தெரியுமா உனக்கு? வரலாறு தெரியுமா உனக்கு? ஐம்பது வருஷம் கால் தூசிக்கு பிரிவியா நீ? எம்ஜிஆரோட அரசியல், அண்ணாவோட அரசியல், இத்தனை அரசியல் பாரம்பரியத்தையும் கடந்து இன்னைக்கு ஒரு ஆட்சியை தமிழ்நாட்டில் கொடுத்துட்டு இருக்காரு.
ஆமாம்.
மத்திய அரசினுடைய ஒத்துழைப்பு இல்லாம ஒரு மாநில அரசின் வருவாயை மட்டும் வச்சுக்கிட்டு இத்தனை எதிர்ப்புகளை மீறி ஒரு அரசாங்கத்தை கொண்டு போறாருன்னா ஐம்பது வருட அனுபவம்.
OH Tamil பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் மூத்த பத்திரிகையாளர் திரு சுபேர் அவர்கள். வணக்கம் சுபேர்.
வணக்கம் சார்.
விஜய் வந்து சொல்லும் போது அறுபத்தொன்பதுக்கு அப்புறம் உங்களோட இது என்னன்னு தெரியாதா, எழுபத்தி ரெண்டுக்கு அப்புறம் கேள்வி கேட்கவே முடியாத அளவுக்கு நீங்க என்னென்ன பண்ணீங்கன்னு தெரியாதா அப்படிங்கிற இவங்களுக்கு என்ன தெரியும்? அப்படி என்ன இந்த வரலாறு அவங்க படிச்சாங்க?
எழுபத்தி ஏழுல எம்ஜிஆர் ஆட்சிக்கு வந்த பிறகு இடி மின்னல் மழை அப்படின்னு மூணு சட்டமன்ற உறுப்பினர் திமுக இருந்தாங்க. ரகுமான் கான், காசுப்பு, துரைமுருகன்.
ம் ம்
எம்ஜிஆருக்கு கடுமையான விமர்சனங்களை கொடுத்த மூணு சட்டமன்ற உறுப்பினர்.
நெருக்கடி. ம் ம் ஆமாம்
நெருக்கடி என்ன கொண்டு வந்தாலும் சட்டமன்றத்தில் ஆக்கப்பூர்வமாக அறிவுபூர்வமாக பேசக்கூடிய மூணு பேர், மூணு சட்டமன்ற உறுப்பினர் தொடர்ந்து தொடர்ந்து
ஆமாம் ஆமாம் ஆமாம். ரகுமான் கானெல்லாம் வந்து மின்னல் தான். ரகுமான் கான்லாம்.
கலைஞர் வச்ச பேரு இடி மின்னல் மழை.
ம் ம் ம்
இந்த மூணு பேரும் சட்டமன்றத்துக்குள்ள போனாங்கன்னா எம்ஜிஆர் வந்து நடுங்க வரோம்.
ம்
எதிர்கட்சியாக இருந்து ஆளும் கட்சி நடுநடுங்க வைத்த கட்சி திமுக.
ம்
இந்த வரலாறு இந்த கூமுட்டைகளுக்கு தெரியாது. இந்த அறுபத்தி ஏழு அறுபத்தி ஏழுன்றான். அறுபத்தி ஏழுக்கு முன்னாடி அண்ணா இருபது வருஷ பயணம். இருபது வருஷ பயணத்துல அண்ணாங்கிற ஒரு எழுத்தாற்றல், பேச்சாற்றல், நாடக ஆற்றல், அண்ணா ஆளுமை மிக்க பல தம்பிகளை கூட வச்சிருந்தார். ஆதவர்ஜுனா கூட வச்சிருந்தாரா? ஆதவர்ஜுனா மாதிரி, சிடி நிர்மலுக்குமார் மாதிரி, புஸ்ஸி ஆனந்த் மாதிரி ஆட்களை கூட வச்சுட்டு அண்ணா அறுபத்தி ஏழுல புரட்சி பண்ணாரா?
ம்
அண்ணா அன்னைக்கு கூட வச்சிருந்தது கலைஞர் கூட வச்சிருந்தாரு.
ம்
ஒரு சினிமா பாப்புலாரிட்டி உள்ள எம்ஜிஆர் கூட வச்சிருந்தாரு.
ம்
மதி கே மதிகலன் கூட வச்சிருந்தாரு.
ஆமாம்.
இன்னைக்கு பெரிய ஜாமான் நெடுஞ்செழியன் நெடுஞ்செழியன் கூட வச்சிருந்தாரு.
எல்லாம் ஸ்டால்வர்ட்ஸ் ஒவ்வொருத்தரும்.
எவ்வளவு பெரிய அறிவாற்றல் மிக்க தம்பிகள், போர்ப்படை தளபதிகள், ஒரிஜினல் வாரியர்ஸ் அவங்க தான்.
ம் ம் ஆமாம் ஆமாம். ஏன்னா அவர் அண்ணாவோட கருத்துப்படி ஒவ்வொருத்தருமே அண்ணாவுக்கு அப்புறம் தலைமை ஏற்க முடியும், அப்படிப்பட்ட தகுதி படைத்தவர்கள்.
நீங்க சோசியல் மீடியா வாரியர்ஸ் கிடையாது, ரியல் வாரியர்ஸ். இல்ல நீங்க பாருங்க, அண்ணா வந்து இருபது வருஷம் கட்சி நடத்திட்டு ஒரு ரெண்டு வருஷத்துல இறந்து போறாரு.
ஆமா.
அண்ணா ரெண்டு வருஷத்துல இறந்து போன பிறகு அந்த கட்சி அழியல. இல்ல இன்னைக்கு ஐம்பது வருஷம், இன்னைக்கு ஐம்பது வருஷமா இருக்குன்னா அண்ணா அந்த அளவுக்கு உருவாக்கி வச்சிருந்தாரு.
ம் இன்னும் உறுதியாக தானே நிற்கிது. ம்
தளபதிகளை தம்பிகளை உருவாக்கி வச்சிருந்தாரு. உன்ட்ட அடுத்த கட்ட தலைவர் யார் சொல்லு? அண்ணாவுக்கு அடுத்த தலைவர்கள் ஒரு பெரிய லிஸ்ட் இருந்தாங்க.
ஆமாம் ஆமாம்
நெடுஞ்செழியன் இருக்காரு, அன்பழகன் இருக்காரு, மதியழகன் இருக்கிறாரு, டி கே சீனிவாசன் இருக்கிறாரு. ஒரு பெரிய லிஸ்ட், எல்லாமே ஆளுமை மிக்க நபர்கள்.
ஆமாம். இன்னொன்று, அவங்க யாருமே பதவி அடுத்து நான் தான் முதல்ல அடிச்சுக்கவே இல்லை.
அடிச்சுக்கல கலைஞர் வந்து
தனக்கு வாய்ப்பு இருந்தாலும் கூட சரி பரவாயில்ல, இவர் ஆசைப்படுறாரு அவருக்கு நம்ம.
அந்த ஆட்சியை கொண்டு போகணும்னு பாக்குறாங்க.
ஆமா
இல்ல எல்லாருமே ஒவ்வொரு வகையிலும் பெரிய ஆளுமை மிக்க தலைமை தலை தளபதிகள்.
ஆமா.
உங்கள்கிட்ட யார் இருக்கா?
மாலை வணக்கணும் ஏழு எண்பத்தி நாலு இவர் உங்க கட்சியோட பொதுச் செயலாளர் இல்லையே, துரைமுருகனை பத்தி பேசுறாரு.
அவரே அந்த மாதிரி இல்லையே முதல்ல. ம் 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 ம்
உங்க பொதுச் செயலாளர் நடக்க முடியுமா? துரைமுருகனுடைய அனுபவம், துரைமுருகனுடைய ஆற்றலும், துரைமுருகனுடைய வெற்றியும் உனக்கு தெரியுமா?
ம்
எட்டு முறை தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினர், நாலு முறை தொடர்ந்து அமைச்சர்.
ஆமா,
நீங்க துரைமுருகனுடைய பேச்சாற்றலுக்கு முன்னாடி உங்க உங்க உங்களுடைய பேச்சு, உங்களுடைய மாவட்ட செயலாளர் உங்க மாநில செயலாளர் பேச முடியுமா?
நிக்க முடியுமா? ம் ம்
அப்ப இவர்களுக்கு வரலாறும் தெரியல, வரலாறும் தெரியல. திருப்பி என்ன சொல்றாரு, கலைஞர் அன்னைக்கு கைது பண்றப்ப நீங்க வந்து நீங்க இருக்கக்கூடிய முதலமைச்சர் வந்து ஓடி போயிட்டாரு அப்படின்னு ஒரு அப்பட்டமான பச்சை பொய்யை சொல்றாரு.
ம் பொய்யை வந்து சொல்ற.
ரெண்டாயிரத்தி ஒண்ணுல கலைஞரை வெள்ளிக்கிழமை நைட்டு கைது பண்றாங்க. அவன் வெளியூர் ஒரு கூட்டத்துக்காக இன்னைக்கு இருக்கக்கூடிய முதலமைச்சர் அங்க இருக்கிறாரு.
ம்
கைது பண்ணப்பட்டது தெரிஞ்சவொடனே இவரை கூட்டு போய் அன்னைக்கு ரிமாண்ட் பண்ணிட்டு ஒரு மஜிஸ்ட்ரேட்டை ஒப்படைச்சு ரிமாண்ட் பண்றாங்க கலைஞரை.
ம் ஆமாம்
காலையில் இவர் வந்த பிறகு நேரடியாக பத்திரிகையாளர் சந்திக்கிறார். ஜெயலலிதாவை கடுமையாக எச்சரிக்கிறார்.
ஆமாம்.
ஓடிலாம் ஒளியில, இந்த வரலாறு தெரியல, அது விட்டுருங்க.
ம்
அப்புறம் வந்து அது விசா காலத்துல நடந்த சம்பவம். விசா காலத்துல அப்பதான் கல்யாணம் ஆயிருக்குது, கணவரோட மனைவியோட அவர் மாமியார் வீட்டுக்கு போயிருக்காரு. கைது பண்றதுக்காக வீட்டுக்கு வர்றாங்க. நாளை காலையில ஊர்ல இருந்து வந்துருவாரு, நான் இங்க வீட்டுக்கு வந்து நீங்க அரெஸ்ட் பண்ணிட்டு போங்கன்னாரு கலைஞர்.
ம் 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 ம்
ஓடி ஒளியில, சுவிட்ச் ஆஃப் பண்ணல, தலைமறைவாலாம் இருக்கல. இந்த வரலாறுமே தெரியல அவங்களுக்கு. எந்த வரலாறுமே தெரியாம அறுபத்தி ஏழு திரும்பி வருது. அறுபத்தி ஏழுக்கு முன்னாடி இருபது வருஷம் பயணம் இருக்கே, அந்த பயணம் உங்களுக்கு தெரியுமா?
ம்
அந்த பயணத்தில் பயணம் செய்த தளபதிகள் தெரியுமா? உங்களை மாதிரி ஸ்டேட்டஸ் போடுற விர்ச்சுவல் வாரியர்ஸ் அவங்க ரியல் வாரியர்ஸ்.
ம்
அன்னைக்கு அண்ணா கூட இருந்தவங்க ரியல் வாரியர்ஸ், உன் கூட இருக்க வந்து ரியல் வாரியர்ஸ். இதை முதல்ல புரிஞ்சுக்கங்க. வரலாறும் தெரியல, அரசியலும் தெரியல, அடிப்படை நாகரிகம் தெரியல, மன்னிப்பு கேட்க தெரியல, நன்றி சொல்ல தெரியல, எந்த பக்குவமே மனிதனா இருக்கக்கூடிய தகுதி இல்லாத நபரா இருக்கீங்க நீங்க.
ம் ம் ம்
நீங்க எப்படி அரசியல் கட்சி தலைவரா இருப்பீங்க? இது யதார்த்தம். நம்ம பேசுறதெல்லாம் மிகைப்படுத்தப்பட்டதெல்லாம் கிடையாது, நடந்த சம்பவம் கூட சொல்லிட்டு இருக்கோம்.
எனக்கு உண்மைதான்.
அப்போ உங்களுக்கு அடிப்படை நாகரிகம் கூட இல்லாதவர்கள் நீங்க எப்படி அரசியல் நடத்திட்டு போவீங்க? நீங்க பேசுற பேச்செல்லாம், நீங்க பேசுற மேடையில பேசுறது, ஆதவ அர்ஜுனா பேசுறதெல்லாம் ஒருமையில பேசுறாரு, பத்திரிகையாளர் ஒருத்தருக்கு பேசுறாரு, முதலமைச்சரை பேசுறாரு.
ம் ம் ம்
முதலமைச்சர் தியாகம் தெரியுமா உனக்கு? வரலாறு தெரியுமா உனக்கு? ஐம்பது வருஷம் கால் தூசிக்கு பிரிவியா நீ? நீ யாரு நீ முதல்ல?
ம்
ஐம்பது வருஷ வாழ்க்கை வரலாற்றை நீங்க கலைஞரோடு அரசியல் கத்துட்டார், எம்ஜிஆரோடு அரசியல், அண்ணாவோடு அரசியல், இத்தனை அரசியல் பாரம்பரியத்தையும் கடந்து இன்னைக்கு ஒரு ஆட்சியை தமிழ்நாட்டில் கொடுத்துட்டு இருக்காரு.
ஆமாம்.
இது இத்தனை அனுபவம் இருக்க போய் தான் தாக்கு பிடிக்க முடிந்தது அரசியல்.
தேஜஸ்வி யாதவ் சொல்றார், இந்தியாவின் பெஸ்ட் முதல்வர் யாருன்னா?
வெளியே வே ஆமா சார், இன்னைக்கு இந்தியாவில் ரெண்டே மாநிலத்துல தான் ஜிடிபி ரெண்டாவது இடத்துல இருக்கு. ஒன்று வந்து மகாராஷ்டிரா, ரெண்டாவது தமிழ்நாடு.
ஆமாம் ஆமாம்
மகாராஷ்டிரா வந்து பிசினஸ் கேபிட்டல், அது ஆட்டோமேட்டிக்காக வந்துடும்.
ஆமாம் ஆமாம்,
ரெண்டாவது ஒரு மாநிலத்தில் ஒரு மத்திய அரசின் ஒரு ஒத்துழைப்பு இல்லாம, சுத்தமா இல்லாம, அன்னைக்கு கூட அவர் பிறந்த நாள் அன்னைக்கு ஒரு பேட்டி ஒன்று எடுத்தாங்க.
சுத்தமாக கிடையாது,
நான் சொன்னேன், நீங்க கலைஞர் ஆட்சிக்கு ஸ்டாலின் ஆட்சிக்கு என்ன வித்தியாசம்னு கேட்டாங்க.
ம்
அவர் வந்து ஜனநாயகவாதிகளோட போராடிட்டு இருந்தாரு. இவர் சர்வாதிகாரிகளோடு போராடிட்டு இருக்காரு.
ம் போராடிக்கிட்டு இருக்காரு.
அவர் ஜனநாயகவாதி. அன்னைக்கு இந்திரா காந்தி ஆயிரம் விமர்சனங்கள் இந்திரா காந்தி மேல இருந்தா கூட மிசா கொண்டு வந்தவரை கைது பண்ணாங்க.
ம்
ஆனா எதிர்ப்பு பணிஞ்சாங்க.
ஆமா.
இன்னைக்கு என்ன பண்றீங்க? இங்க எதுக்குமே கிடையாது. இங்க பேசுறதுக்கே சுதந்திரம் கிடையாது.
ம் எதை பத்தியும் கவலைப்படுறது
ஓட்டு உரிமைக்கு இன்னைக்கு ஓட்டு சூறையாடப்பட்டு இருக்கு. எதை பற்றியும் கிடையாது கிடையாது. மாநில அரசு மத்திய அரசினுடைய ஒத்துழைப்பு இல்லாம ஒரு மாநில அரசின் வருவாயை மட்டும் வச்சுக்கிட்டு இத்தனை எதிர்ப்புகளை மீறி ஒரு அரசாங்கத்தை கொண்டு போறாருன்னா ஐம்பது வருட அனுபவம்.
ம்
கூட்டணி கட்சியில உலகத்துல எந்த கட்சியுமே தொடர்ந்து பதினஞ்சு வருஷமா கூட்டணியை விட்டு வெளியில போகல.
மெயின்டைன் பண்ணவே இல்லை. ஆமாம்.
அதுக்கு தேவை அனுபவம். இதெல்லாம் உங்களுக்கு இந்த இந்த கூமுட்டைகளுக்கு தெரியுமான்னு தெரியல. ஒரு அரசியல் கட்சி கூட்டணிகளை எப்படி அரவணைத்து போறதுன்னு முதல்ல கத்துக்கங்கடா.
ம்
டே, உங்களுக்கு என்ன தெரியும் அரசியல்? இவங்களுக்கு அளவுக்கு நம்மளும் இறங்கி போய் பேசலாம். சரி, இவங்களை இவங்க இறங்கி நம்ம வேஸ்ட் பண்ண வேணாம், எனர்ஜி வேஸ்ட் பண்ண வேணாம். ஏன்னா இத்தனை கட்சி கூட்டணியை ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து கொண்டு போறாரு சார்.
ம் ம் ம்
ஒவ்வொரு கட்சியிலும் ஆயிரம் விமர்சனங்கள் இருக்கும், ஆயிரம் குறைபாடுகள் இருக்கும், ஆயிரம் மன வருத்தம் இருக்கும். எல்லாத்தையும் அனுசரிச்சு கேட்டு கொண்டு போறாருல, அதுக்கு ஒரு திறமை வேணும்.
ம் ம்
அந்த திறமை எப்படி வரும்னா அனுபவத்திலிருந்து வரும்.
ம்
ஐம்பது வருஷம் அனுபவம். அண்ணா கிட்ட அரசியல் கத்துக்கிறாரு, எம்ஜிஆர் கத்துக்கிறாரு, கலைஞர்கிட்ட கத்துக்கிறாரு. அதற்கு பிறகு அவருடைய அனுபவத்தில் இந்த அரசியலை கொண்டு போறாரு. இவருக்கு தான் சொன்னீங்க கட்டம் சரியில்லை, இவர் இவர் முதலமைச்சர் ஆக முடியாது, இவருக்கு வந்து திறமை இல்லை.
ம்
நீங்க திறமை இல்லாதவரா? இவர் வந்ததுல தொடர்ந்து வெற்றி, இந்த தலைமை பருப்பு வந்ததுல தொடர்ந்து வெற்றி பெற்றுட்டு இருக்கு.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்படி இருக்கப்ப நீங்க வரலாறும் தெரியல, உங்களுக்கு அரசியலும் தெரியல, எந்த புரிதலும் இல்லை, ஆனா வந்து குற்றச்சாட்டுகள் மட்டும் வைக்கிறீங்க அப்படிங்கிறது இவர்களை பத்தி அதிகமா பேச வேணாம்னு நினைக்கிறேன்.
ம்
மக்களே இவர்களை புறந்தள்ளிடுவாங்க.
ஆனால் அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களும் கடுமையான கண்டனத்தை பதிவு பண்ணியிருக்காங்க இன்னைக்கு. அதாவது அது பிஜேபி தலைவராக இருந்தால் கூட அவங்க அதிகமாக கண்டிக்கலே தவிர அவங்களுடைய எதிர்ப்பை வந்து தெரிவிச்சிருக்காங்க. அத்தனை பேரும் கடுமையாக கண்டிச்சிருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இவங்க திரையுலகின் மீதும் வந்து தங்களுடைய வன்மத்தை துப்புறாங்க. சில நாளுக்கு முன்னே அஜித் பொதுவான ஒரு கருத்தை வந்து சொல்லியிருந்தார். இந்த மாதிரி கூட்ட நெரிசல் ஏற்படுறது சினிமாவுக்கு ஒரு அவமானம், அது சினிமாவை தான் கடைசியில் வந்து பார்வையாளர்கள் மத்தியில் கேவலப்படுத்தும் அப்படிங்கிற மாதிரி கருத்து சொன்னார். அஜித்தை எவ்வளோ முடியுமோ அவ்வளோ மிக கடுமையாக விமர்சனம் பண்ணியிருந்தாங்க. அதை நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
இல்ல இல்ல அஜித் பேசுனது வந்து ஒரு சராசரி ஒரு மனிதனாக எல்லோருக்கும் எழுந்த ஒரு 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 விஷயத்தை பேசியிருக்காரு.
ம்
அது திரைத்துறையில் இருக்கிறதுனால அவர் என்ன சொல்றாருன்னா, அது திட்டமிட்டே நான் பேசல. அவர் அந்த சீசன் கார் லைசன்ஸ் சீசனுக்கு போறாரு, அதை முடிச்சுட்டு ஒரு பேட்டி கொடுக்குறாரு.
ஆமாம்
அப்ப இந்த கேள்வியும் கூட வருது, அதை நோக்கி பேசுறாரு.
ஆமாம்.
இது வந்து ஒரு கூட்டத்தை சேர்க்கிறது பெருமையா நினைக்காதீங்க, எஃப்டிஎஃப்எஸ் கலாச்சாரத்தை ஒழிக்கணும், சினிமா நடிகரை பார்க்கறது கூட்டம் சேராதீங்க அப்படின்னு முன்னுதாரணமாக மன்றத்தை கலைச்சவர் ஒருத்தர்.
ம் ம் ம்
அவர் பேசுறதுக்கு எல்லா உரிமையும் இருக்கு.
ம்
தனக்கு பின்னாடி கூட்டம் சேராதீங்க, மாலை போடாதீங்க, இப்போ கட் அவுட் வைக்காதீங்க, பாலாபிஷேகம் பண்ணாதீங்க, நான் சாதாரண நடிகன் தான், என்னுடைய பொழப்பு அது, நீங்க ஒரு படம் பார்க்க வரக்கூடிய ரசிகர்கள், உங்களுடைய உறவு வந்து தேட்டரோட முடிஞ்சு போயிடணும்.
ம் ஆமாம்.
அதுதான் அதுக்கு முன்னுதாரணமாக ஒருத்தர் இருக்கார். அவர் அதில் பேசுறதுக்கு முழு உரிமையும் இருக்கு. நீங்க அந்த கூட்டத்தை மன்றமா மாத்துனீங்க, நீங்க பேசுறதுக்கு உரிமை இருக்கா உங்களுக்கு?
ம்
இப்போ அஜித் பேசுறதை பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த இந்த வாரியர்ஸ் இருக்காங்க பாருங்க. இந்த வாரியர்ஸுங்கிற ஆட்கள் எல்லாமே பதினாறு பதினேழு இருபது வயசு இருக்கக்கூடிய சோசியல் மீடியா இருக்கக்கூடிய இவர்களை ஒழுங்குபடுத்தக்கூடிய வேலையை யார் செய்யணும்னா கட்சி பண்ணணும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இவங்க என்கரேஜ் பண்றாங்க.
ம்
Vijay என்ன சொல்றாரு, நம்ம பசங்க போய் ஊரில் போய் ஒரு சம்பவம் பண்ணிட்டு வந்துட்டான், நம்ம வாரியர்ஸ் ஒன்று பண்ணிட்டு வந்துட்டான்னா அப்ப அதுதான் அவங்களுக்கு பெருமை நினைக்கிறாங்க.
ம் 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 ம்
அதாவது ஒரு ஆட்களை வந்து அவங்க யாரு என்னங்கிறது தெரியல. இது என்ன செய்யறாங்கன்னா சோசியல் மீடியாவில் போய் ஒரு அன்னைக்கெல்லாம் ஒரு ரிட்டையர்டு போலீஸ் ஆஃபீஸர் மேலே கீழே போய் கமெண்ட் போட்டிருக்கான், மச்சான் உனக்கு எங்கள் தளபதி பற்றி தெரியுமாடான்னு போட்டிருக்கான்.
ம் ஆமாம் ஆமாம்
அவர் யாருன்னு அவனுக்கு தெரியல முதல்ல. இப்படி என்ன செய்யறாங்கன்னா உடனே அவன் மேலே வழக்கு போடுறாங்க, இல்லாட்டி ரீஆக்ட் பண்ணிட்டு போறானுங்க. அப்ப இதை கூட்ட இந்த கூட்டத்தை ஒழுங்குபடுத்தக்கூடிய வேலை தெரியல, இவங்களை என்கரேஜ் பண்றாங்க.
ம்
இதுதான் அரசியல் போல. சோசியல் மீடியாவில் வந்து ஸ்டேட்டஸ் போடுறது, சோசியல் மீடியா ரீல்ஸ் போடுறது, இதுதான் அரசியல் போல.
ம் ம்
அதை காட்ட தவெக கட்சியினுடைய ஒரு மாவட்ட செயலர் ஒருத்தர் இருக்கார், ஒரு டாக்டர் ஒருத்தர்.
ம்
அவர் என்ன பண்றாருன்னா டுவெண்ட்டி ஃபோர் இன்ட் செவன் கேமராவோட தான் இருக்காப்புல. போறாங்க, இந்த என்ன என்ன எரியுது, லைட் எரியலையா, நாளைக்கு லைட் போட்டுருவாங்க அப்படின்ட்டு அவர் போறார். இவர் நம்ம மின்சாரத்துறை அமைச்சர் மாதிரி
<laughs>
மின்சார ஒரு பத்து பேரோட போறார், கார்ல போறாரு, போய் இறங்குறாரு.
ஓ.
போயிட்டு என்ன பிரச்சனை, இல்லை எங்க தெருவில் அந்த லைட் இல்லை, நாளைக்கு போட்டுருவாங்க, நாளைக்கு லைட் போட்டுருங்க அப்படின்னு அடுத்த நாள் அப்படின்னு கட் பண்ணி ஒரு வீடியோ போறாங்க. லைட்டு உடனே டியூப் லைட் ஒன்று போறாங்க. உடனே அதுக்கு பின்னாடி ஒரு இளைய விஜய் விஜயுடைய பாட்டு ஒன்று போறாங்க.
ம் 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 <laughs>
போட்டோடனே ஒரு ஹை ஸ்பீடில் நடந்து வர்றாரு. ஏன்னா ஒரு டியூப் லைட்டுக்கு அக்க போறானா அவங்களுக்கு.
ம் ம்
இதுதான் அவங்களுக்கு அரசியல்னு நினைக்கிறாங்க. சோசியல் மீடியாவில் ரீல்ஸ் போடுறது, வீடியோ போடுறது, மீம்ஸ் போடுறது அரசியல். இதை என்கரேஜ் பண்றாரு. நம்ம தம் நம்ம பசங்க தான் சம்பவம் பண்ணிட்டாங்கன்னு என்கரேஜ் பண்றாரு. இது அதை வந்து ஒழுங்குபடுத்தக்கூடிய வேலையில் அவங்க புரிதல் இல்லை, அவ்வளவுதான்.
அதே போல் ஆதவ் அர்ஜுனா பேசுனது தான் இதுவும். ரஜினிகாந்த் அவர் வந்து அவர் அரசியல் பேசல, இந்த கரூர் சம்பவத்துக்கு இரங்கல் மட்டும் தான் தெரிவிச்சார். அதை வந்து எங்களை எதிர்த்து பேசுறாரு அவரு அப்படிங்கிறாரு. அதே போல ரெட் ஜெயிண்ட்டுக்கு படம் பண்றதை கடுமையாக விமர்சனம் பண்ணி பொதுக்குழு கூட்டத்தில் பேசுறான்.
இல்லை இது சி அதான் சொன்னேன் சார், இது பொதுக்குழு கூட்டத்தில் பேசுறதா இல்லை வந்து தெருமுனை கூட்டத்தில் பேசுறதான்னு அவங்களுக்கு தெரியல. இது தெருமுனை கூட்டத்தில் பேசுறதுன்னு நினைச்சு பொதுக்குழு அரசியல் அனுபவம் இல்லாத நபர்கள்.
ம்
ரஜினிகாந்த் அவர்களை பொறுத்த வரைக்கும் கலைஞரோடு மிக நெருக்கமாக இருந்தவர். அந்த அரசியல் இவங்களுக்கு தெரியுமான்னு தெரியல.
ம்
தொண்ணூத்தி ஆறுல அவருக்கு வந்து வாசற்படியில் வந்து முதலமைச்சர் வாய்ப்பு வந்து காத்து கிடந்தது.
ஆமா ஆமா
சோவும் கலைஞரும் போய் நீங்க முதலமைச்சர் ஆவாங்க, நாங்க ஆதரவு கொடுக்கணும் திமுக சொல்லுச்சு. இந்த வரலாறு அவங்களுக்கு தெரியுமான்னு தெரியல. அதை வந்து வேணாண்டார், எனக்கு அரசியல் வேணாண்டார். அப்ப அன்றிலிருந்து திமுகவோட மிக நெருக்கமா இருக்காரு, காங்கிரஸோட ப சிதம்பரத்தோட நெருக்கமா இருக்காரு, எல்லா கட்சியோட நெருக்கமா இருக்காரு.
ஆமா ம் ம்
இப்ப ரெட் ஜெயிண்ட்டுக்கு இந்த ஆட்சி வந்த பிறகு தான் படம் படம் பண்றாரா? சன் பிக்சர்ஸுக்கு அதுக்கு முன்னாடி படம் பண்றாரு.
ம் அப்படிதான் சொல்றாங்க. ம்
அதிமுக இருக்கிறப்ப சன் பிக்சர்ஸ் படம் பண்றாரு,
இல்ல, அவருக்கு தனியா கட்சி ஆரம்பிக்கிறன்னும் போதே சன் பிக்சர்ஸ் படம் பேட்டை படம் பண்றாரு.
பேட்டை படம் பண்றாரு, அண்ணாத்த படம் ஷூட்டிங்ல இருந்துச்சு, அண்டர் ப்ரொடக்ஷன்ல இருந்துச்சு.
ஆ ம்
ரெட் ஜெயிண்ட் வாங்கி ரிலீஸ் பண்றாங்க. அது என்ன அவரும் அவங்க சினிமா ஒரு கம்பெனி வச்சிருக்காங்க, இவர் ஒரு நடிகரா இருக்கிறாரு.
ம்
அந்த கம்பெனிக்கும் இவருக்கும் ஒத்து போகுது, படம் பண்றாங்க.
இல்ல, இவர் எப்பயுமே என்ன தொழில் வேற அரசியல் வேற, அதில் ரொம்ப தெளிவான பார்வை உள்ளவர் ரஜினி.
இல்லை எல்லா கட்சியோடையும் நெருக்கமா இருக்காரு.
ஆமா ஆமா.
இப்ப நீங்க அது கூட தெரியல அவங்களுக்கு. இப்ப புதுசா எப்ப நாலு வருஷமா தான் ரெட் ஜெயிண்ட் கூட ஒரு படம் பண்றாரு அப்படிலாம் கிடையாது.
ம் ம் ம்
அந்த மாதிரி ஜெயலலிதா இருக்க காலத்துல இருந்து சன் பிக்சர்ஸ் சிவாஜின்னு ஒரு படம் பண்ணாரு.
ஆமா ஆமா ஆமா.
அந்த படம் சன் பிக்சர்ஸ் தான் பண்ணாங்க. அப்ப ஏடிஎம்கே ஆட்சி தான். அப்ப என்ன சொல்லுவீங்க?
அந்த அம்மா வந்து படமே பார்த்தாங்க.
படமே பார்த்தா சார் இவங்களுக்கு வரலாறே தெரியாது சார். இவங்களுக்கு எதுக்கு வரலாறும் தெரியல, பழைய செய்திகளும் தெரியல.
ஆமா ஆமா.
இவங்களுக்கு வந்து இது வந்து என்னன்னா திமுக சப்போர்ட்டா இருக்கிறாரு.
ம்
ஒருவேளை ரஜினி ரசிகர்கள் வந்து நமக்கு வந்து எதிராக போயிருக்கு. அது என்னன்னா ரஜினி விஸ் விஜய்னு ஒன்று போயிட்டு இருக்கு சார் மன்றம், அது எல்லாருக்கும் தெரியும்.
ம் ம் ஆ பேசி அதை ஒரு பெரிய ஒரு மோதலா வந்து திரும்ப விசிறி விடுறாங்க.
அதை வந்து பொதுக்குழுல பேசுறாங்க. அதாவது படம் ரிலீஸ் ஆகிறப்ப வரக்கூடிய சண்டையை பொதுக்குழுல பேசக்கூடிய தற்குறியை தான் இருக்கு.
ஆ
இதில் என்ன சொல்றது, இதுக்கு தான் உங்களுக்கு தற்குறின்றோம்.
ஆமா.
ஒரு சிறப்பு பொதுக்குழுல ஒரு நடிகருக்கு ஒன்று நடிகருக்கு உள்ள பிரச்சனையை வந்து விவாதிக்கக்கூடிய அளவுக்கு நீங்க வந்திருக்கீங்கன்னா நீங்க தற்குறியை தான்.
ம்
ஒண்ணு நீங்க வந்து மெச்சூர்டி ஆகாம இருக்கீங்க.
இல்ல, அப்படி என்ன பிரச்சனை இவங்கள? அவரை பார்த்து தான் இவர் வந்தாரு, அவரோட பேரை சொல்லி தான் படங்களை வந்து இவர் பிரபலப்படுத்திக்கிட்டாரு.
இல்ல அவருடைய ரசிகராக தானே அடையாளப்படுத்திக்கிட்டார்.
ஆ ஆமாம்மா.
அண்ணாமலை தம்பின்னு தானே சொன்னார். அண்ணாமலை தம்பின்னு அதே மாதிரி பண்ணி ரஜினிகாந்தனுடைய தீவிர ரசிகராக தன்னை வெளிக்காட்டி கொண்டு தான் உள்ள வர்றாரு.
ம் ம்
உள்ள வந்து அந்த உயரம் இருக்குல்ல, அந்த உயரத்தை அடையணும்னு நினைக்கிறாரு.
ம் ம் முடியாது.
அந்த உயரத்தை யாரும் அடைய முடியல. அவர் வந்து ஒரு எவரெஸ்ட் மலை மாதிரி அங்க உட்காந்துருக்காரு.
ம் ம்
அது அதில் இருக்கிற வரைக்கும் அவர் தான் சூப்பர் ஸ்டார். அது ஒரு மிகப்பெரிய வரலாற்று சாதனை.
ம்
அது அது மிகப்படுத்தப்பட்ட சொன்னாலும் கூட இவர் காலகட்டத்தில் இந்தியாவில் இருக்கக்கூடிய நடிகர்கள் நீங்கள் லிஸ்ட் எடுத்தீங்கன்னா இன்னைக்கும் ஹீரோவாகவே இல்லை சார் யாருமே.
யாரும் ஆமா ஆமா.
இன்னைக்கு அவ்வளவு பெரிய பிசினஸ் கிடையாது. அமிதாப் பச்சன் இருந்தார் இருக்கால் கூட கமலஹாசன், ரஜினி ரெண்டு பேரை தவிர அவர் யாரும் அந்த ஹீரோவாக நடிக்கல.
ம்
ஒன்றும் அந்த எழுபத்தஞ்சு வயசு எண்பது வயசுல ஹீரோவாக நடிக்கல.
ம்
அவங்களுக்கான ஒரு பெரிய பிசினஸ் இல்லை. அந்த இடத்தையும் இவர் அடையணும் நினைக்கிறாரு. இப்போ அதை போட்டியா நினைக்கிறாரு.
ம்
தான் தான் வந்து ஒரு தலைவனாக பார்த்த இடத்த அடையணுங்கிறதுக்காக முடியலன்னு அது வந்து பொறாமையா மாறி போட்டியா மாறுது.
அதை ரசிச்சுட்டு உக்காந்துருக்காரு. அவன் பேசுறது எல்லாத்தையுமே அவர் அமைதியை கேட்டுக்கிட்டு இன்ஃபேக்ட் ரசிக்கிறார் அவர்.
எல்லாத்தையுமே தான் ரசிக்கிறாரு, எல்லாரையும் தான் ரசிக்கிறாரு. இப்படி சொல்லி எல்லாரும் டிஸ்கஸ் பண்ணிட்டு தான் அவங்க பேசுறாங்க.
ம்
நான் இது நீ இது பேசு, இந்த ஷாட்ல நீ இது பேசு, இந்த ஷாட்ல நீ இதை பேசு அப்படின்னு அது முழுக்கவே வந்து ஒரு ஸ்கிரிப்டட் தான் அது.
ம் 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 ம்
விஜய் பார்த்தீங்கன்னா அவர் எழுதி வச்சிருக்காரு, எழுதி வச்சு மறந்துட்டாரு, அப்புறம் திருப்பி பா பார்க்குறாரு.
எடுத்தே படிக்கிறாரு. ஆமா.
அது வந்து ஒரு அரசியல்வாதிகளுக்கு வந்து ஏதாவது ஒரு ஒரு இன்டர்வியூ எழுதிட்டு போவாங்க. ஏதாவது இடத்துல அந்த அந்த டேட்டோ இல்லாட்டி ஒரு அமௌண்ட்டோ தெரி வருதுன்னா அதை பார்க்கறதுக்கு இருப்பாங்க.
ம் ஆமாம்.
முழுவதுமே நீங்கள் பார்த்து தான் படிக்கணுங்கிறப்ப எல்லாமே வந்து மேலே இருக்கவங்க கொடுக்குற ஸ்கிரிப்டை வாங்கி அவங்க எக்ஸிக்யூட் பண்ணுறாங்க, அவ்வளோதான்.
நிறைய விஷயம் பேசணும் சார்.
நன்றி.
நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம OH Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.